உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மகால் காதலின் உன்னதமான சின்னம், கலை, வரலாறு மற்றும் பாசத்தின் கதையை கல்லில் செதுக்கிய அற்புதம். காலத்தால் அழியாத காதல், கல்லில் பொறிக்கப்பட்ட கலை, வரலாறையும் உணர்வுகளையும் இணைத்து கட்டிய காதலின் கோவில் இதுவே தாஜ்மகால். இதன் பின்னால் இருந்த கதை, அதற்கான கலை சிறப்பு, இதனை பற்றி அறிய எங்களுடன் தொடருங்கள். முகலாய பேரரசர் ஷாஜஹான், அவரது அன்பும் ஆதரவுமான மும்தாஜ், அவர்களின் காதல் அதிகாரத்தையும் புகழையும் தாண்டிய ஒன்று. அவர்கள் ஒருவருக்கொருவர் மட்டுமே பிறந்தவர்கள் போலிருந்தனர். அவர்களின் காதல் கதை முகலாய அரண்மனையின் அழகிய நினைவாக இருந்தது. ஆனால் 1631-ஆம் ஆண்டு 14வது குழந்தையை பெற்றெடுக்கும் போது மும்தாஜ் உயிர் நீத்தார். என் நினைவாக ஒரு நினைவு சின்னம் கட்டுங்கள் என்ற மும்தாஜின் கடைசி கோரிக்கை. அதிர்ச்சியில் ஆழ்ந்த ஷாஜஹான் மும்தாஜின் நினைவாக உலகையே அசர வைக்கும் ஒரு சமாதியை கட்ட உத்தரவிட்டார். அது காதலின் நினைவு சின்னமாக மட்டுமல்ல, பிரிவின் வேதனையை மௌனமாக கூறும் கல்லில் பொறிக்கப்பட்ட கவிதையாகவும் அமைந்தது. 20,000 தொழிலாளர்கள், 22 ஆண்டுகள் தாஜ்மகால் உருவாகிய கதை அற்புதம். பாரசீக, இஸ்லாமிய மற்றும் இந்திய கலைகளின் கலவையாக தாஜ்மகால் கட்டப்பட்டது. மத்திய ஆசியா, பாரசீகம் மற்றும் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட 28 வகையான விலையுயர்ந்த கற்களால் அலங்கரிக்கப்பட்டது. வெள்ளை பளிங்கில் செதுக்கப்பட்ட மலர்கள், முத்தும் பவளமும் ஒளிரும் விதத்தில் செதுக்கப்பட்ட நுணுக்க வேலைப்பாடுகள், அந்த கற்களில் பொறிக்கப்பட்ட கவிதைகள், அவை காதலின் நிழல்களை நிழலாகச் சொல்லுகின்றன. 40 மீட்டர் உயரமான மணிமாடங்கள், பரந்த கல்யாண மண்டபம், யமுனா நதியில் பிரதிபலிக்கும் அழகிய தோற்றம், மணியோசையின் மௌன இசையில் காதலின் மெல்லிய நினைவுகள், கட்டிடக்கலை உலகின் மாபெரும் ஆச்சரியம். மும்தாஜின் மரணத்திற்கு பிறகு 8 ஆண்டுகள் தனிமையில் வாழ்ந்தார் ஷாஜஹான். தனிமை அவரது இதயத்தை வலி செய்ய வைத்தது. அவரது கடைசி ஆசை தன் சமாதியை யமுனையின் அக்கறையில் கருப்பு பளிங்கில் கட்ட வேண்டும். வெள்ளை தாஜ்மஹாலை எதிரொலிக்கும் கருப்பு கோபுரம், அது முழுமையான காதலின் சின்னமாக இருக்க வேண்டும் என்ற கனவு. ஆனால் அவரது மகன் ஆசிப்கும் அரசியல் ஆசைகளும் அவரை சிறையில் அடைத்தன. அந்த கனவு கண்ணீரில் முடிந்தது. சிறையில் தனிமையிலிருந்து தாஜ்மஹாலை பார்க்கும் வலி நிறைந்த பார்வை. வாழ்நாளின் கடைசி நாள் வரை தாஜ்மஹாலை மட்டுமே நோக்கிக் கொண்டிருந்தார். அது அவரது உயிருடனேயே உள்ள கடைசி உறவாக இருந்தது. 1983இல் யுனெஸ்கோ இதை உலக பாரம்பரிய தளமாக அறிவித்தது. ஆண்டுக்கு 8 மில்லியன் பார்வையாளர்கள் காதலின் சின்னமாக மட்டுமல்ல, மனித கட்டிடக்கலையின் உச்சமாக பார்க்கின்றனர். காலத்தால் அழியாத காதல், கல்லில் பொறிக்கப்பட்ட கலை, அதுவே தாஜ்மகால். தாஜ்மகால் பிரிவின் வேதனையை அழகிய கல்லில் செதுக்கி காதலின் மொழியாக மாறியது. இன்றும் காலத்தால் அழியாத காதலின் கதை.
இந்த காதலின் கதை உங்களை உருக வைத்ததா? தாஜ்மகாலின் மகிமையை உணர்ந்தீர்களா? மேலும் இத்தகைய வரலாற்று சின்னங்களை பற்றி அறிய எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். காணொலியை லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை பகிரவும். தாஜ்மகால் காதலின் மௌன கீதம், கல்லில் செதுக்கிய கவிதை, முன்னொரு காதலின் நினைவுச் சின்னம்.